கர்த்தருக்கு பிரியமானவர்களே, முடியாதவைகளை முடிய வைக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நீங்கள் எல்லாரும் முடியாது, நடக்காது என்று சொல்லுகிறீர்களே, அதெல்லாம் கர்த்தர் முடியும், நடக்கும் என்று சொல்லுகிறார். சாராளுக்கு கர்ப்பம் செத்து போனது. ஆபிரகாம் முதிர் வயதாகிவிட்டது. இந்த இருவருக்கும் இனி குழந்தை பிறக்காது என்று இயற்கை விதி சொல்லுகிறது. முடியாது என்று சமுதாயம் சொல்லுகிறது. எந்த வழியும் இல்லை என்று வைத்தியம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தரோ கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று சொல்லி அவர்களை வானத்து நட்சத்திரங்களை போன்ற சந்ததியை தந்தார். கன்னிப்பெண் எப்படி கர்ப்பம் தரிக்க முடியும்? அன்று மரியாள் மனம் கலங்கினார். தேவதூதர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதுதான். முடியாதவைகளை முடிய வைக்கிற தேவன் கிறிஸ்துவையும் கிறிஸ்துவின் சந்ததியான திரளான விசுவாசிகளையும் கன்னியின் வயிற்றில் உருவாக்க வல்லமையுள்ளவராயிருந்தாரே. அது எலும்புள்ள பள்ளத்தாக்கிலேயுள்ள திரளான எலும்புகளானாலும் சரி, அல்லது இருளிலே மூழ்கி கிடக்கும் உங்கள் தேசமானாலும் சரி, மரித்து 4 நாட்களான லாசருவானாலும் சரி, கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதைவிட பெரியவர் உங்களுக்குள் இருக்கிறார் என்பதை மறவாதிருங்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாயிருந்தாலும் அதை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையுள்ளவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நினைத்து கொண்டே இருங்கள். முடியாது, நடக்காது என்று யார் சொன்னாலும் சரி, முடியும், நடக்கும் என்று நடத்தி காட்ட தேவன் இருக்கும் போது நீங்கள் ஏன் சோர்ந்து போயிருக்கிறீர்கள்? ஏன் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? ஒருவேளை இந்த வருடத்தில் அநேக காரியங்களை நீங்கள் செய்ய நினைத்து இதுவரை நடக்கவில்லை என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இதையெல்லாம் நான் எப்படியாவது இந்த வருடத்தில் முடித்து விட வேண்டும், இந்த வீட்டை கட்டி முடித்து விட வேண்டும், என் பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விட வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றிவிட வேண்டும், என் கடன்களை எப்படியாவது இந்த வருடத்தில் அடைத்து விட வேண்டும் என்று நீங்கள் அநேக காரியங்களை திட்டம் செய்து அது நடக்காத பட்சத்தில், முடியாத பட்சத்தில், ஐயோ முடியவில்லையே, இனி எப்படி நடக்கும், இன்னும் சில நாட்கள் தானே இந்த வருடத்தில் இருக்கிறது என்று அங்கலாய்க்கிறீர்களோ? இன்றைக்கும் உங்களோடு ஒரு வார்த்தையை கேட்க விரும்புகிறேன். கர்த்தரால் ஆகாத காரியம் என்று ஒன்று இருக்கிறதா என்ன? இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு வினாடி பொழுதில் அவர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர். அப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாறாதவரை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஆகவேதான் யோபு பக்தன் சொல்லுகிறான், யோபு 42:2, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தையை யோபு எப்பொழுது சொல்லுகிறான்? எல்லா செல்வமும் எல்லா நலமும் இருக்கும் போதா? இல்லவே இல்லை. எல்லாவற்றையும் இழந்து ஒன்றும் இல்லாத பட்சத்தில் ஆறுதல் சொல்ல ஒரு பிள்ளை கூட இல்லை. முழுக்க பற்களால் வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். அவனை பார்த்து கொள்ள வேண்டிய மனைவி அவனை பாரமாய் நினைத்து தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுவிடும், இனி இருந்து என்ன பயன் என்று சொல்லுகிறார். உண்மையான சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சிநேகிதர்களாய் இருப்பார்கள் என்று நினைத்த அவனுடைய நண்பர்கள் கூட இவனை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் யோபு சொல்லுகிறார், எனக்காக ஒருவர் இருக்கிறார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், அவர் எனக்கு செய்ய நினைத்திருக்கிறது தடைபடாது. ஒருவேளை இன்றைக்கு என் சூழ்நிலை எப்படி இருக்கலாம், ஆனால் அதை மாற்ற வல்லமையுள்ளவர் இருக்கிறார். எனக்கு சொன்னாரே, இதை செய்வேன் என்று சொன்னார் அல்லவா, அவர் நிச்சயம் செய்வார். நான் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையை பார்க்க மாட்டேன், எனக்கு செய்வேன் என்று சொன்ன அவரை நோக்கி பார்ப்பேன் என்று அவரை நோக்கி பாருங்கள். அற்புதங்கள் நடப்பது நிச்சயம். ஆண்டு இறுதி என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் புதிய துவக்கத்தை இந்த ஆண்டின் முடிவிற்குள்ளாய் கூட கொடுக்க வல்லமை உள்ளவர் என்பதை மறந்து போகாதீர்கள். ஏனென்றால் கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? இல்லவே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் அவர் எல்லாவற்றையும் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.